பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மாவத்தூர் ஊராட்சியில் உலக தண்ணீர் தின கிராம சபை கூட்டம். கரூர் மாவட்டம் கடவூர் ஒன்றியம் மாவத்தூர் ஊராட்சியில் உலக தண்ணீர் தின கிராம சபை கூட்டம் ரெட்டியப்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் இன்று நடைபெற்றது. உலக தண்ணீர் தினத்தின் குறித்து விவாதித்தல், கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுநிதி செலவினம் குறித்து விவாதித்தல், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, சுத்தமான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்வது விவாதித்தல் சம்பந்தமாக உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடந்தது. இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்துக்குமார் தலைமை வகித்தார். ஒன்றிய மேற்பார்வையாளர் முருகேசன், ஊராட்சி செயலாளர் அன்பழகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் 19 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் பொதுமக்கள், காவலர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.